ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் ஒய்ஃபுக்கு லவ்வர்ஸ் டே எதுவுமே கிஃப்ட்டு கொடுக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கோம். வீட்டுக்கு வந்து கதவை பூட்டிட்டு இருக்காங்க மேடம். உள்ளே என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? ஹலோ முத்து, என்ன பண்ணுறிய?
நானும் பாப்பா விளையாண்டுட்டு இருக்கோம். அவன் துணி மடிச்சிட்டு இருந்தா அப்படியே என்ன விளையாட விட்டுட்டு இருந்தா.
அப்படியா? சரி, உனக்கு சர்ப்ரைஸ் ஒன்று வெயிட்டிங்கில் இருக்கு.
எனக்கு?
ஆமாம் ஆமாம், சரியா?
நீங்க
உனக்கு சர்ப்ரைஸ் தான்.
சர்ப்ரைஸ் இதை நான் நம்பணும்.
நம்ம போயினா போ, இதுக்கு மேலே என்ன இருக்கு?
அதுக்கு தான் வீடியோ எடுத்துட்டு வரீங்களோ?
ஆமாம், எப்படி இருக்கா சர்ப்ரைஸ்? இந்த லவ்வர்ஸே கொடுக்க முடியல, இன்னைக்கு உனக்கு கொடுத்துருக்கேன் இன்றைக்கு கிஃப்ட்டு. இந்தா அப்படி.
உண்மையாவா?
உண்மையாக தான்.
எனக்கே இல்ல வேற யாருக்குமா?
ஆமாம், உன் தங்கச்சி கொடுக்க போகிறேன், உனக்கு தான். வேற என்ன?
இதுக்கு முன்னாடி போட்டோ ஃப்ரேமா?
எப்படி ஃபோட்டோ ஃப்ரேம் கல்யாணத்தன்னைக்கு பண்ணல, கல்யாணத்தோட பண்ணல, லவ்வர்ஸ் டேக்கு அதான் கிஃப்டாக இருக்கட்டும். நான்
கல்யாணம் முடிஞ்சு 4 வருஷத்துல இப்பதான் கிஃப்ட் தரீங்களா?
வேற என்ன செய்யறது? 4 வருஷம் கொஞ்சம் உழைச்சி உழைச்சே ஓஞ்சி போயாச்சு. வேற என்ன பண்ணுறது? கிஃப்ட் எப்படி இருக்கு?
வாவ், சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு மாமா.
கல்யாண கிஃப்ட் இப்படி தான் இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் மேரேஜ் ஃபோட்டோ இப்போ தான் ஃப்ரேமே பண்ணியிருக்கேன். முதலா என் லவ் என் வீட்டுக்காரமாக ஆசைப்பட்டனால முதல்ல ஃப்ரேம் பண்ணியிருக்கேன்.
சூப்பரா இருக்கு. யார் பண்ணி கொடுத்தா?
நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் பண்ணி கொடுத்தாப்புல.
நல்லா இருக்கே தம்பி, எப்படி இருக்கு?
ஆமாம், எப்படி இருக்கு? உனக்கு பிடிச்சிருக்கா முத்து?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணம் முடிஞ்சு 4 வருஷம் முடியுது. இப்பதான் எனக்கு கல்யாண போட்டோவே ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்துக்கோங்க, அப்ப எத்தனை வருஷம் ஆயிருக்குன்னு. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. இது என் மாமா தான் எனக்கு வாங்கி கொடுத்துருச்சாங்கன்னு என்னால நம்ப முடியல. இப்பதான் அடிக்கடி ஃப்ரேம்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, என்னன்னு தெரியல. பாப்போம்.
சரி, ஆசைப்பட்டதை நிறைவேற்றணும்ல.
வாவ், செம்ம சூப்பர்,
எப்படி இருக்கு சொல்லு?
வேற லெவல்,
கல்யாணம் முடிஞ்சு 4 வருஷம் ஆச்சு. சரி, இந்த வருஷமாவது பண்ணி கொடுப்போமே, ஆசைப்பட்டு கேட்குறாயே.
சூப்பரா இருக்கு. நான் வருஷம் வருஷம் கல்யாண நாள் கேட்பேன், நம்ம கல்யாண போட்டோ மட்டும் இல்ல அப்படின்ட்டு. போட்டோகிராஃபரு தாரேன்னு சொன்னாங்க பார்த்துக்கோங்க. ஆனா 4 வருஷம் அது இன்னும் தரவே இல்லை. ஆல்பம் கூட ஒரு 6 வருஷத்தை தந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இன்னும் போட்டோ ஃப்ரேம் தரவே இல்லை. நாங்களும் அதுக்குள்ள கேட்கவும் இல்லை. சரி அவரே விட்டுருப்பாங்க நாங்களும் நினைச்சோம். இப்போ அன்னைக்கு போட்டோ எடுக்க போனாங்க.
ஃபோட்டோ ஃப்ரேம் எப்படி இருக்கு? சாமி காமி பார்க்கல, நானே பார்க்கல, நானாக ஃபஸ்ட் டைம் பார்த்துக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்து நம்ம ஃப்ரெண்டு தான் பண்ணி கொடுத்தாப்புல, சும்மா நச்சுன்னு பண்ணி கொடுப்பாப்புல. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, சொல்லுங்கள், பண்ணி தருவாப்புல. நம்ம திசைவேலை மன்னார்புரத்தில் தான் இருக்காப்புல.
கட் பண்ணுங்க. என் மாமா எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்க. நானும் சத்தியமா நம்பல, அவங்க தான் எனக்கு வாங்கி தருவாங்க அப்படின்ட்டு. ஏண்டா இந்த பையனை பார்த்து ரொம்ப சேட்டக்கார பையன். ஆனா போட்டோ ஃப்ரேம் மாட்டியாச்சு. அதுக்குள்ள எங்க வீட்டில் 2 பேரும் சண்டை போட்டு எனக்கு வேணும் உனக்கு வேணும் சண்டை போட்டாங்களா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்.
பார்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்குது. இதுக்கு முன்னாடியும் மாமா ஒரு 2 ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி கொடுத்தாங்க. நானும் அதான் ஃபோட்டோ ஃப்ரேம் நினச்சேன். அவங்க கொண்டுட்டு வரும்போது நான் நம்பவே இல்லை, இது இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் நமக்கு தானா அப்படின்ட்டு. நானும் சாமி ஃபோட்டோ தான் ஃப்ரேம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பார்த்தா எங்கள் கல்யாண ஃபோட்டோ சூப்பராக இருக்குது. கல்யாணம் முடிச்சு 4 வருஷம் ஆகி பிள்ளையும் ஸ்கூல் போக ஆரம்பிச்சுட்டு இப்போ தான் எனக்கு கல்யாண ஃபோட்டோவே வந்திருக்கு. முன்னாடி என் பொண்ணு ஃபோட்டோ பண்ணிட்டு வந்தாங்க, அது சூப்பராக இருந்துச்சு. சரி, நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன் நம்ம கல்யாண ஃபோட்டோவும் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு வாய்ப்பே அமையலை. ஆனால் இன்றைக்கி என்ன லவ்வர்ஸ் டே அதுமா நமக்கு கிடச்சிருக்கு. அது ஒரு நல்ல ஹாப்பி தானே. இது என் பையன் ஃபோட்டோ. இது நாங்கள் மதுரையில் பண்ணினோம். இது வந்து மன்னார்புரத்தில் தான் இவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் குலசாமி ஃபோட்டோவும் பண்ணி கொடுத்தாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் குலசாமி ஃபோட்டோ. இதுதான் நானும் சாமி ஃபோட்டோ இன்னும் கேட்டிருந்தேன்னா அதுதான் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு தான் நான் நினச்சேன். அவங்க ஃபஸ்ட்டு ஃப்ரேம் கொண்டு வந்தோன்னே என்ன ஏமாத்துறாங்க அப்படின்ட்டு. ஆனால் பார்த்தா அவங்க உண்மையாகவே எனக்கு கிஃப்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. நானே அதை நம்பல. எங்கள் வீட்டில் நிறைய ஃப்ரேம் இருக்கும், அதே மாதிரி எனக்கு நிறைய ஃப்ரேம் வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால சாமி ஃப்ரேம் நம்ம குலசாமி எல்லா ஃபோட்டோவுமே வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அதுதான் கொண்டு வந்திருக்காங்கன்னு நினச்சா எனக்கே சர்ப்ரைஸாக. சூப்பர், thanks மாமா.
ஓகே, பாய்.
உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன இது?
தெரியும், பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது மாமாவுக்கு. அது நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக வந்துடும். இது நீங்கள் 18ஆம் தேதி பார்க்கிங்கன்னா அது 19ஆம் தேதி கண்டிப்பாக வந்துடும். மறக்காமல் பாருங்கள். இப்போதான் மாமாலாம் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணவே தெரிஞ்சிருக்காரு. நிறைய கோல்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன சர்ப்ரைஸ்லாம் பண்ணதில்லை. என்னதான் கோல்டாக இருந்தாலும் குட்டி குட்டி சர்ப்ரைஸ் பண்ணதெல்லாம் லைஃப் நல்லா இருக்கும். அதுக்கு மாமாவுக்கு இப்போதான் தெரியுது போல. அது ஃபர்ஸ்ட்
வேற என்ன செய்யறது ஃப்ரெண்ட்ஸ், எப்பமோ ஆசைப்பட்டா இப்போ தான் கொடுக்க முடியும். நம்மளாம் முடிஞ்ச டைம் தானே கொடுக்க முடியும். முடியாத டைம் எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்க.
இப்போதான் தோணி இருக்கு போல ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுறதுக்கு. பசங்க ஃபோட்டோலாம் பண்ணுவாங்க, எங்கள் ஃபோட்டோ பண்ணதே கிடையாது. பிள்ளைங்க பிறந்தோடனே பிள்ளைங்க ஃபோட்டோ தான் எப்போதுமே எங்கள் வீட்டில். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் ஃபோட்டோ எங்கள் வீட்டில் தொங்குது. இன்னைக்கு ஜாலி தான். அப்படிதானே மாமா?
சரி, ஓகே, பாய்.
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 நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். யா.